சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ராட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. குருக்கள் வந்து பேசுகிறாங்க. ஏங்க ரகுராம், நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் முடிவெடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல சில பேர் வந்து தப்பு பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, ஜானகி அம்மாவோ இல்லை யாரோ. அப்படி இருக்கும்போது மன்னிக்க வேண்டியதானே, எல்லாத்துக்கும் மன்னிப்புனா எப்படி? ஒருத்தவங்க வேணும்னே வந்து தப்பு செய்கிறாங்க, ரகுராமுக்கு தெரிஞ்சால் என்ன ஆக போகுது, மன்னிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்குன்னெலாம் மன்னிக்கலாம் கூடாது. தப்புன்னா தப்பு தான். நல்லதுக்காக பொய் சொல்லியிருக்கலாம், சில பேர் வந்து ஆசைகளை நிறைவேற்றுறதுக்காக பொய் சொல்லியிருக்கலாம். அப்படி இருக்கும்போது பொய் பொய்யாகாதே, அது ரொம்ப நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல குருக்கள். தப்புன்னா எதுவாக இருந்தாலும் தப்பு தான், அது சின்ன தப்பு பெரிய தப்பு அதெல்லாம் பார்க்கவே கூடாது. சாரி, என்னை மன்னிச்சிருங்க, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, நாட்டு நடப்புலேருந்து எல்லாமே உங்களுக்கு தெரியும், நீங்கள் தானே வந்து பஞ்சாயத்து தலைவராக இருக்கீங்க. அப்படியெல்லாம் இல்லை, உங்கள் கண்ணோட்டம் வேறு, என்னோட கண்ணோட்டம் வேறு, அவ்வளோதான் சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக ஒரு இடத்துல உட்காடுறாங்க. ஜானகியும் ஒரு இடத்துல உட்காந்துடுறாங்க. ரகுராமுக்கு எதிர்த்தாப்புல, அச்சச்சோ ரகுராம் வந்து சாப்பிடவே இல்லையே, பசி தாங்க மாட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கப்ப கோயிலில் வந்து பிரசாதம் ஏதோ கொடுக்குறாங்க போல இருக்கு. அந்த இடத்துல வாங்கிட்டு வந்து, இந்தாங்க நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடாம இருக்கிறத என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல, தயவு செஞ்சு சாப்பிடுங்க, இது ஒன்றும் ஏன் கையால் சமைச்சதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஒன்று ரகுராம் வந்து வாங்கிக்கணுன்னா நம்ம கையில் வந்து இந்த சாப்பாடு படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இலையில வாங்கிட்டு வந்ததை அப்படியே தரையில் வந்து வச்சிடுறாங்க. நம்ம ஜானகியம்மா, நீங்கள் இந்த மாதிரி சாப்பிடாம இருந்தீங்கன்னா என் மனசுக்கு பாடுபடுது, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி அழுலுன்னு அழுகுறாங்க. உடனே ரகுராம் எடுத்து அப்படியே 4 பேருக்கு வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. ஒன்றா சந்தோஷப்படுறாங்க, என்ன மன்னிச்சிட்டாங்க, இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஜானகியம்மா வீட்டுக்கு கேஷுவலாக வராங்க. அப்பன்னு பார்த்து நம்ம தனலட்சுமியும் மாயாவும் யோசிக்கிறாங்க, என்னது ரெண்டு பேரும் வந்து ஒத்துமையாக வராங்க, அப்போனா ஏதோ நல்ல விஷயம் நடந்திருக்கு, அவங்க ரெண்டு பேரும் வந்து பிரச்சனையெல்லாம் மறந்துட்டாங்க போல இருக்குது, தனித்தனியாக கோயிலுக்கு போனவங்க ஒத்துமையாக கோயிலேருந்து வந்திருக்காங்க, ரொம்ப சூப்பர் தானே நம்ம தனமும் மாயாவும் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மணிவண்ணன் சீனுவோட அப்பா வந்து வராங்க. வந்துட்டு, ரகுராம் மச்சான் இப்போ என்ன தெரியுமா நடக்க போகுது, பொண்ணு வீட்டிலேருந்து மகாலிங்கம் வரப்போகிறாங்க. என்னது மகாலிங்கமா, எதுக்கு? மாங்கல்யம் வந்து செஞ்சுட்டாங்களாம், அதை நம்மள்ட்ட எல்லாட்டையும் காட்டுறதுக்காக தான் அவங்க இங்கே வரப்போகிறாங்க. அப்படிங்களா, சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து சபையில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. மகாலிங்கமும் வந்துட்டாங்க. வீட்டுக்காரம்மா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம ரமணி பாட்டி இல்லை, அவங்க சொந்தக்காரங்களுக்கு யாருக்கும் உடம்பு இல்லை, அதனால தான் போயிருக்காங்க. அப்புறம் எதுக்கு முந்திரி கொட்டை மாதிரி இந்த மாங்கல்யத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க? அப்படியெல்லாம் பெரியவங்க சொல்லக்கூடாது. சொல்லக்கூடாதுதாம்மா, எனக்கும் தெரியும். ஆனால் மாங்கல்யத்தை எடுத்துகிட்டு வரப்ப தம்பதிகளாக தானே எடுத்துகிட்டு வரணும், இது பேசிக்காச்சே அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து செம்மையாக வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னடா அது கிளவி நமக்கே வந்து டஃப் கொடுக்கும் போல இருக்கேன்னு சொல்லி சாருவும் நம்ம மகாலிங்கமும் மனசுலேயே வந்து வருத்தம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சொல்லுங்க. இல்லைம்மா இதை விட்டால் நல்ல நாள் இல்லை, ஆவுன்னா ஏதோ ஒன்று சொல்லிடுவாங்க, நல்ல நாள் இல்லை, அது இல்லை இது இல்லைன்னு. பொண்ணு கல்யாணத்தை விட உன் பொண்டாட்டிக்கு அப்படி என்ன பெருசாக முக்கியமாக போச்சு? அம்மா விடுமா, முதல்ல அந்த மாங்கல்யத்தை காட்டுங்கன்னு சொன்னோன்னா ரகுராம் கையில் தான் ஃபஸ்ட்டு கொடுக்குறாங்க அந்த இடத்துல. உன்னை பார்க்குறாங்க.
ஓ ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து ஜானகியம்மா பார்க்குறாங்க. இதே மாதிரி ஒவ்வொருத்தர் வந்து பார்த்து பார்த்து எல்லாருமே சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் முதல்ல இந்த விஷயம்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தாங்க மாங்கல்யெல்லாம் செய்வாங்க, நம்ம கிட்டேருந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சிவராமன் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து சத்தம் போடுறாங்க. சிவராமா, என் சட்டையை அன்னைக்கு பிடிச்சதுக்கே உன்னை பஞ்சாயத்தில் வச்சு ஏதாவது பண்ணணுன்னு பார்த்தேன், முடியாமல் போயிடுச்சு. இப்போ சபையில் வந்து அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கியா? சிவராமா, எதுவாக இருந்தாலும் அமைதியாக இருப்பா, முடிஞ்சதை பற்றி பேச வேணாம். அவங்க செய்ய வேண்டிய கல்யாணம் நம்ம சீரு சிறப்புமாக செம்மையாக வந்து செஞ்சுட்டா போச்சுங்கிற மாதிரி ஒட்டுமொத்த கல்யாண செலவும் எங்களோடதுன்னு ரகுராம் வந்து முடிவு பண்ணிட்டாங்க அந்த இடத்துல. என்னங்க சம்பந்தி, சாதாரண விஷயம்? சாதாரண விஷயம் இல்லை, கல்யாணத்துக்கான அச்சாரமே வந்து நீங்கள் செஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது கல்யாண செலவெல்லாம் எங்களோடதுங்கிற மாதிரி ரகுராம் வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதெல்லாம் பார்த்து நம்ம மாயாவனால் சும்மாவே இருக்க முடியல. ஏன் கழுத்தில் தாலி கட்டுவான் சீனுன்னு எதிர்பார்த்தா இப்போ வேற ஒரு பொண்ணுக்கு அவனுக்கு நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுறதுக்காக வந்து தாலி கொண்டு வந்திருக்காங்க. இதை நினச்சி வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க நம்ம மாயா. அப்பான்னு பார்த்து குருக்கள் வந்து வராங்க. மாங்கல்யம் வந்து செஞ்சாச்சு, பொண்ணு மாப்பிளையும் ஜோடி ஆவாங்க, பெரியவங்கள்ட்டெல்லாம் ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொல்லிட்டு ரகுராம் கால்லையும் ஜானகி கால்லையும் விழுவுறாங்க. அடுத்தது அவங்க அப்பா அம்மா காலில் வந்து விழுவுறாங்க. பத்மா கால்லையும் மணிவண்ணன் கால்லையும் அப்படியே ஒவ்வொருத்தர் கால்லையும் மாறி மாறி விழுந்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. இதை எல்லாத்தையும் வந்து சீனுவாவலையும் தாங்க முடியல. என் பக்கத்தில் மாயா தான் நிற்கணும், ஆனால் என்னால் சொல்ல முடியலையே, இப்போ என்ன பண்ணுறது, வேதனையாக இருக்கேங்கிற மாதிரி பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சீனுவும் மாயாவும். ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. நம்ம சீனு இந்த விஷயத்தை எப்படி நம்ம சித்தப்பாட்டை வந்து சொல்கிறது, பெரிய பாட்டியும் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது மாங்கல்யத்தை வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே ஜானகி அம்மா வந்து பூஜை ரூமுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மாடியில் வந்து சீனு வந்து தன்னந்தனியாக இருக்கிறப்ப, சீனு என்ன முடிவு பண்ணுற சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம மாயா. என்ன முடிவு எடுக்க போகிறேன், திடீர்னு இது மாதிரி மாங்கல்யம் வாங்கிட்டு வருவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. சரிடா சீனு, இது முன்னாடி உனக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவ? ரொம்ப நேரமாக யோசிச்சு ஐடியா எதுவுமே வரலன்னு சொல்லி ஓரமாக போய் நின்றுருப்ப, இப்பயும் அப்படி தான் நிற்கிற அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நீ எப்படி இருந்தாலும் சும்மா வச்சு தான் நிற்ப. ஏய் இது என்ன சினிமான்னு நினச்சியாப்பா, கடைசி நிமிடம் வரைக்கும் நமக்கான சான்ஸ் வந்து கிடைக்கும்னு சொல்லிட்டு வாழ்க்கைப்பா வாழ்க்கை அந்த அளவுக்கு போச்சுன்னு வச்சுக்க, தேவையில்லாமல் நமக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் அதிகமாகும். நீ இப்போ சொல்லியா அப்போ சொல்லியான்னு இப்பயே எல்லா உண்மையும் வந்து பெரிய பாட்டை வந்து சொல்ல போகிறோம். என்னது மாமா கிட்ட போய் சொல்லணுமா, பை சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம சீனு. உடனே கடுப்பாயிட்டாங்க. நீ சொல்றியா நான் சொல்லணுமா, நீ தானே இந்த பிரச்சனையை ஆரம்பிச்ச, நீ தான் சாருவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சம்மதம் வந்து சொன்ன, நீ தான் நம்ம ரெண்டு பேரும் காதலிக்கிறோனுங்கிற விஷயத்த வந்து கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும், அதுவும் நம்ம மாமா கிட்ட அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம மாயா. என்னடா அது சொல்லுவியா மாட்டியா அப்படின்னு கேட்டோன்னா சொல்கிற மாதிரியே தெரில, ஒன்றா கையை பிடிச்சிட்டு குடு குடுன்னு வந்து தர தரன்னு கீழே இழுத்துட்டு வராத குறையா வந்து மாசம் வந்து ரகுராம் முன்னாடி வந்து நிற்க வச்சிடுறாங்க. மாயா வந்து தள்ளி போயிட்டாங்க அந்த இடத்துல. என்னப்பா உன் மனசில் எதுவும் குழப்பம் இருக்காங்கிற மாதிரி ரகுராம் வந்து கேட்குறாங்க. ஆசைப்பட்ட வேண்டிய விஷயத்த எதுவும் சொல்ல மறந்துட்டியா? சொல்லுப்பா. அப்படி எதுவும் சொல்லணும்னா நான் நிறைவேற்றுறேன். எப்படி ரகுராமே வந்து பாயிண்ட் பாயிண்டாக எடுத்து கொடுக்குறாங்க. நான் மாயாவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் பெரியப்பா அப்படின்னு சொல்ல வேண்டியதானே இவன். ஆனால் இவன் சொல்லவே மாட்டேங்கிறானேங்கிற மாதிரி கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம மாயா. உடனே ஆமாம்ப்பா நான் ஒரு விஷயத்த மறந்துட்டேன். தெரிஞ்சு மறந்தியா தெரியாமல் மறந்தியா? முதல்ல அதை சொல்லு. தெரிஞ்சு மறந்தனா அதுக்கான ஆசை நிறைவேறாது, தெரியாமல் மறந்தனா ஒருவேளை நான் வந்து நிறைவேற்றலாம், சொல்லு அப்படிங்கிறாங்க. இதுக்கான பதில் என்ன? நிச்சயம் வந்து சொல்லக்கூடாதுன்னு இல்லை, ஆனால் எப்படி இதை மறந்தேன்னு தெரியல அப்படின்னு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கே நல்லா தெரியும், நீயே சொல்லணும் தான் இத்தனை நாளாக வந்து காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க? உங்களுக்கு முன்னாடி தெரியுமா? காலையில தான் தெரிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் நேத்தியும் தெரிஞ்சிச்சு. என்ன சொல்கிறீங்க மாமா அப்படின்னு சொல்லும்போது, வயலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பணம் காசு கொடுத்தியா? இல்லை மாமா கொடுக்கல. பணத்தை வந்து ஏன்டா வேற எங்கேயோ வந்து வச்சுட்டு வந்துட்ட, நீ இப்போ எல்லாம் சரியில்லை, ஏதோ ஒரு ஞாபகத்தில் சிந்தனையில் இருக்கேன்னு மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது, அதை முதல்ல மாற்றிக்க. சரி மாமா மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம சீனா உன்னை மாயா வந்து செமையாக வந்து முறைக்கிறாங்க. அவரே வந்து எவ்வளோ லீடு எடுத்து கொடுத்தாரு, இவன் என்னடா எதுவுமே சொல்லாமல் சரி வரேன் போகிறேங்கிற மாதிரி மட்டுமே பேசிகிட்டு இருக்கானே, இது சரி வராதேங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாயா. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இது எல்லாத்தையும் வந்து குமார்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. எனக்கும் மாயாவுக்கும் கல்யாணம் நடக்கணும், ஆனால் என்ன பண்ணுறது, மாயா வந்து வீட்டு சம்மதத்தோடு தான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறா. ஆனால் சுச்சுவேஷன் மாமா கிட்ட பேசக்கூட எனக்கெல்லாம் தைரியம் இல்லை, நீங்கள் தான் ஏதாவது பண்ணணும், அவ்வளோதானே, நான் ஒரு ஐடியா தரேன், அதுபடி செஞ்சேன்னா மாயாவுக்கும் உனக்கும் கல்யாணம் ஆகிடுங்கிற மாதிரி குமார் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல.